இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு இப்போ ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு ப விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அது பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது நூறு சதவீதம் வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஆஹ் ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சுதான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமா சொல்றேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்க உச்சமாகிறாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்துல போய் உச்சமாவார். அப்போ ரெண்டாம் இடம் நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல யாரு போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாவே மேஷ லக்னத்துக்காரங்க ஆஹ் தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பா பாத்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சமா, உச்சம்னா என்ன? அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலா பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலா ஒரு தாயை நீங்க நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தா பத்தாது இல்லை, குடும்பம் நிம்மதியா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நாலாம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமா இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாவே நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருங்க, ஆனா தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டுல தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ நாலாம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்க கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊரு வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்ப புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்துல அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம பன்னெண்டு லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா? மிதுன லக்னத்துக்கு இப்போ நம்ம போகிறோம். ஓகே, மிதுன லக்னத்துக்கு அப்பா பாப்பா மிதுன லக்னம் மிதுன ராசியை பற்றி நமக்கு ஒரு நாள் பேசினா கூட பத்தாதுங்க. நான் மிதுன ராசி தான், திருவாதிரை நட்சத்திரம். மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு தனி கதை இருக்கு. ராசியை விட லக்னம் தான் உயிரா இருக்கும். இந்த மிதுன லக்னத்துக்கு நேர் ஆறாம் இடமே காலபுருஷத்துக்கு எட்டாம் இடம், இவங்களுக்கு ஆறாம் இடம். மிதுன லக்னத்துக்காரங்க பாருங்க, ஒருத்தர்கிட்ட ஒரு சின்னதாக லோன் போட்டேங்க, ஒரு ஐம்பது ரூபா ஆரம்பிச்சேன், வட்டியே கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டேன், இன்னும் கடனே அடைக்க முடியலைங்க அப்படிங்கிறதுல இந்த மிதுன லக்னத்துக்காரங்க. ஏன்னா அவங்க லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி காலபுருஷத்துக்கு எட்டாம் அதிபதியாவே வர்ற காரணத்தினாலதான் கடன் பல மடங்கு பெறுகிறது இந்த மிதுன லக்னத்துக்காரங்க தான். மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு மட்டும் கடன் விஷயத்துல வீட்டுல பேர்ல கூட நான் வாங்க வேணாம்னு சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப சிரமப்படுறது வந்து அவங்க தான். மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு அறிவு ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க, நிறைய புத்திசாலித்தனம். இவங்க போய் உடல் உழைப்பை போட்டாங்கன்னா பணம் வராது. யார் உடல் உழைப்பை போடணும், யார் உடல் உழைப்பை போடக்கூடாதுங்கிறதும் நம்ம ஜாதகத்துல இருக்கு. எஸ், அதாவது நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணாதீங்க சார், உங்களுக்கு பணம் வராது. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாதான் பணம் வருங்கிறதும் நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பர்வைசரு கடின உழைப்பாளி ஜாதகம் பார்க்க வந்தார். சார் நீங்க கடின உழைப்பை போடுறீங்க, பணம் வராது, விட்டுட்டு ஸ்மார்ட் ஒர்க்காக மாத்துங்க பணம் வரும்னு சொல்லி ஒரு ரெஃபர் பண்ணி அவர் கரெக்டாக ஒரு ஆறே மாதம், சார் நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கடுமையாக காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நான் உழைச்சேன், எனக்கான வருமானங்கிறது ஒரு முப்பது ரூபா சொச்சம் வந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு நான் ஒம்பது மணிக்கு போகிறேன், அஞ்சு மணிக்கு நான் வர்றேன், எனக்கான வருமானம் எழுபது ரூபா வருது அப்படின்னாரு. அப்போ எந்த அளவுக்கு பண்ணுறீங்க சார்னு கேட்டால் தைச்சிட்டு இருந்ததை தைக்கிறதை விட்டுட்டு கைமாற்றி விட்டுருக்காரு, அவ்வளோதான் விஷயம். அப்போது அவர் அது சூப்பராக கிளிக் ஆகுது, எல்லாத்துக்கும் அது கிளிக் ஆகாது. அவங்க ஜாதக கொடுப்பனை நமக்கு சரியா இருந்தால் மட்டும்தான் அது செட் ஆகுங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன். அப்போது இந்த ரிஷப லக்ன மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு கமிஷன் வந்து சூப்பராக வேலை செய்யும். அது நமக்கு என்ன ஒர்க்காக வேணாலும் பண்ணலாம். அதில் முழுக்க செல் கம்பெனி வச்சுருக்கிறவங்க, மொபைல் சார்ந்த விஷயம், network, computer centre, I T sector, இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இதெல்லாம் மிதுன லக்னம் சம்மந்தப்படாமல் வர முடியாது அப்படிங்கிறது அதோட அர்த்தம். இப்போ மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும். ரெண்டாம் இடம் சந்திரனோட வீடு, இது சந்திரனோட வீடு. இந்த ரெண்டாம் அதிபதி சந்திரன் எங்கே உச்சமாறாரு பாருங்க, கரெக்டாக பன்னெண்டுல தான் உச்சமாறாரு. ஓகேங்களா? ரெண்டாம் இடம் கடல் வீடு, நீர் வீடு. மிதுன லக்னத்துக்காரங்க கடல் தண்ணி கடல் தண்ணி வீட்டில் கொண்டு வந்து பூஜை ரூம்ல வச்சிங்கன்னா பணம் வரும். இது ஒரு நிரூபணமான உண்மை அப்படின்னு வச்சுக்கலாம். கிளைண்ட்டுக்கு சொல்லியிருக்கோம். மிதுன லக்னத்துக்காரங்க யாரா இருந்தாலும் அவங்க போய் ஆற்றுல குளிச்சுட்டு ஒரு ஆத்தங்கரையோரமாக இருக்கிற ஒரு அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கனாலும் அவங்களுக்கு ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்ல விஷயங்கள் வரும். அந்த ஆற்றங்கரையோரத்துல நம்ம அந்த காலத்துல பெரியவங்களாம் குளிச்சு நம்ம பார்த்துருப்போம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே தாமரை நிறைய இருக்கும். இதெல்லாம் யாரு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. முழுக்க முழுக்க அந்த காலத்துல குளத்துல தாமரை இருக்கும். தாமரை மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த தாமரை அதிகமா நம்ம தண்ணியில இருந்துச்சு. அந்த காலத்துல முன்னோர்கள்லாம் போய் அந்த தாமரை குளத்துல குளிச்சுட்டு வர்றதுனாலதான் பொருளாதாரத்துக்கோ நெல்லுக்கோ எந்த குறையும் இல்லாம அவங்க இருந்தாங்க. அதனாலதான் அந்த காலத்துல வந்து ஆத்துக்கு நேரமே போய் நாலரை மணிக்கெல்லாம் போய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதை யாரும் பண்றதில்ல. பட் தாமரை பூ பரிகாரமும் இவங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். ரிஷப லக்னத்துக்காரங்க தாமரை பூ வாங்கி சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கான மாற்றங்கள் வந்து ஒரு நல்ல அபரிவிதமான ரிஷப ராசிக்காரங்களும் வேலை செய்யுங்க. ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கும் அதை யூஸ் பண்ணுங்க, நல்ல மாற்றங்கள் வரும். அப்போ மிதுன லக்னத்துக்கு சாரி மிதுன லக்னத்துக்காரங்க அதை யூஸ் பண்ணுங்க. மிதுனத்துக்கு ரெண்டாம் இடம் கடகமாக வர்ற காரணத்தினால அந்த தாமரை பூ வந்து நீங்க வச்சு பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் வந்து கொடுக்கும். ஒரு சொம்புல காவிரி தண்ணி வச்சிருக்கலாம், கங்கை தண்ணி வச்சுக்கலாம், அல்லது ராமேஸ்வர தீர்த்தம் வந்து வச்சுக்கலாம். இதில் நீங்கள் எது வேணாலும் வைக்கலாம். வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து நிச்சயமாக கிடைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதி யாருங்க? செவ்வாய். அவர் எங்க நீச்சமாறாருங்க? கால புருஷத்துக்கு நாலாம் இடத்துல, இவங்க லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல நீச்சமாறாரு இல்லையா? அந்த இடத்துல தான் குரு உச்சம். இப்ப கடன் இவங்க அடைக்கணும், எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா கடன் அடைக்கலாம் அப்படின்னா அஞ்சாம் இடம் குருவாயூரப்பன் கோயில், கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோயில் இருக்கு இல்லையா? அந்த கோயிலுக்கு போயிட்டு உதாரணத்துக்கு ஒரு மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு இருபது லட்ச ரூபாய் கடன் இருக்கு. ஓகே, அடுத்த ஒரு ஒன் இயர்க்குள்ள அதுல ஒரு இலக்கணம் அடையணும். இருபது லட்சத்துல ஒரு இருபதாயிரம் ரூபாய் தான் நான் அசல் அடைக்கணும், அல்லது நான் வந்து ஒரு ரெண்டு லட்சமா தான் அசல் அடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நான் கடன் அடைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கடன் அடைக்கிறேங்கிற நம்பிக்கை எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து என்னுடைய எடைக்கு எடை, அதாவது யார் இதை வேண்டிக்கிறீங்களோ அவங்களுடைய எடைக்கு எடை வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கனாலே போதும், நிச்சயமாக அவங்களுக்கு வந்து கடன் அடைவதற்கான சூட்சங்களை வேலை செய்யும். அவங்க லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் வந்து குருவாயூரப்பன். அப்போ குருவாயூரப்பனுடைய படம் மிதுன லக்னத்துக்காரங்க மிதுன ராசிக்காரங்க குருவாயூரப்பனுடைய படம் வாங்கி நீங்கள் ஒரு தொழில் செய்கிற இடத்துலையோ அல்லது வீட்லேயோ நீங்கள் கொண்டு போய் வச்சிங்கனாலும் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய மாற்றங்களை அது நிச்சயமா கொடுக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்ப மிதுன லக்னத்துக்காரங்க இதை கொஞ்சம் பயன்படுத்துங்க. மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் கடகமா வருது இல்லைங்களா? கடகமா வரும்போது என்ன பண்ணணுங்க? கடகம்னா அது நெல். எப்பவுமே இதுவும் பாயிண்ட் நம்பர் ஒன். எல்லாமே யூஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த லக்னமாக வேணாலும் வச்சுக்கோங்க, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, வீட்டில் பணம் வைக்கிற அறையில் ஒரு கைப்பிடி நெல் அதை வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். நெல் மேலே பணத்தை வச்சு பாருங்கள், சூப்பராக பொருளாதாரம் சார்ந்த வகையில் நல்ல மாற்றம் இருக்கும். நெற்கதிர்களை வீட்டு முன்னாடி நீங்கள் கட்டினீங்கனாலும் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? மிதுன லக்னத்துக்காரங்க மட்டும் எண் கணிதத்தை கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கஸ்டமருக்கு வந்து நம்ம மொபைல் நம்பர் எடுத்து கொடுத்துட்ருக்கோம், பேர் கரெக்டாக நம்ம நியூமராலஜி பார்த்து கொடுத்துட்ருக்கோம். அதில் எல்லா லக்னத்துக்காரங்களுக்கும் அந்த எனக்கு பார்க்க நேரம் இருக்காது, உள்ளே போக மாட்டேன். பட் மிதுன லக்னத்துக்காரங்களை மட்டும் மொபைல் நம்பர் கரெக்டாக தொழில் செய்கிற இடத்துல செட் பண்ணுங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து பேர் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க விஷயத்த நான். அதனால் மிதுன லக்னத்துக்காரங்க நியூமராலஜி கரெக்டாக ஃபாலோ பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், பர்ஃபெக்ஷனான வளர்ச்சியை அவன் தடுக்கவே முடியாது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து மிதுன லக்னத்துக்காரங்க ஏதாவது எழுதணுமா சார், ஏதாவது எழுதணுமா சார்னு கண்டிப்பாக கமெண்ட்ல கேள்வி வரும். நான் ரிஷப லக்னத்துக்கு சொல்லியிருக்கோம், மேஷ லக்னத்துக்கு நம்ம எண்கள் சொல்லலை. நான் சொல்லியிருக்கேன் இது ஒரே பேட்டர்னாக வராது, இது ஒவ்வொரு பேட்டர்னாக வரும்னு சொல்லியிருக்கேன். மிதுன லக்னத்துக்காரங்க எண் கணிதம்னு சொல்லிட்டேன், எழுதாம விட முடியாது இல்லையா? மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் கடகம் இல்லைங்களா? கடகத்துக்குரிய முழு நட்சத்திரம் பூசமும் இருக்கு, ஆயிலும் இருக்கு. பூசத்துல உச்சமாகக்கூடிய கிரகம் யாரு? குரு இல்லைங்களா? அப்ப நம்ம மெயினாக என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா குருவோடைய மிதுன லக்னத்துக்காரங்க ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு கருப்பு கலர் பேனாவில் ஒரு வெள்ளை கலர் பேப்பர் எடுத்து முப்பத்தி ரெண்டு என்கிற எண்ணை எழுத வேண்டும். இப்போ நாற்பத்தி ரெண்டு எழுதணும் இல்லையா? அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்னு முப்பத்தி ரெண்டு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு முறை எழுதணும். இது இழந்ததை மீட்டு தரும் எண் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்போ முப்பத்தி ரெண்டுங்கிற எண்ணை வந்து நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு எழுத ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். காலையில் ஆறு டு ஏழு. இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன், சில பேர் கமெண்ட்ல கேட்கலாம், எழுதுறதுக்கு ஏதாவது டைம் இருக்குங்களா? ஃபஸ்ட்டு நாள் எழுதும்போது மட்டும்தான் அந்த ஆறு டு ஏழு. ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்து எழுதலாம், காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னு எழுதலாம், முகம் கழுவிட்டு எழுதலாம், மத்தியானம் லஞ்ச் டைம் எழுதலாம், அது பிரச்சனை இல்லை. டெய்லி ரெகுலராக எழுதணும் அப்படின்னு எதுவும் எடுத்துக்க வேணாம். டைமிங் வந்துட்டு மாறி எழுதுங்க, ஆனால் டெய்லி எழுதணும். முப்பத்தி ரெண்டு நாளைக்கு இந்த எண்கள் எழுதி பாருங்க, மிகப்பெரிய மாற்றங்களை வாழ்க்கையில நீங்க கட்டாயம் சந்திப்பீங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. லைக் பண்ணிட்டீங்களா தங்கங்களா? லைக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ புதுசாக வந்தவங்களா லைக் பண்ணிருங்க. ஓகே, அடுத்தது கடக லக்னம். இயற்கையாவே கடக லக்னத்துக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா